அறநிலையத்துறை அமைச்சரில் கரைவேட்டி கட்டிய அமைச்சரை தான் பார்த்திருப்போம். அமைச்சர் சேகர்பாபு எங்களுடன் சேர்ந்து காவி வேட்டி கட்டிவிட்டார். இது எங்களுக்கு பெரிய வெற்றி. மதுரை ஆதீனம். ஆன்மீக பணியில் தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு அதையெல்லாம் கேட்காதீங்க, இதோட என்ன விட்டுடுங்க என்று நழுவிச் சென்ற மதுரை ஆதீனம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பரசலூர் கிராமத்தில் உள்ள தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான பழமை வாய்ந்த வீரட்டேஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பின்னர் மதுரை ஆதீனம் இருநூற்று தொன்னூற்று மூன்றாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
எங்களுக்குள்ள ஃபைட்டிங் ஏற்படுத்திட்டீங்க. இந்த ம முத்தமிழ் மகாநாட்டுக்கு என்னை அழைத்தார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஃபோன் போட்டுட்டே இருந்தார். அப்புறம் ஏசிடிசிலாம் அனுப்புனார். அவர் வந்து தீனாமுனா கட்சியை சேர்ந்தவர். என்னன்னா அவர் தீனாமுனா கட்சியில இருந்தால் கரை வெட்டி தான் கட்டணும். இதுவரை இருந்த அறநிலைத்துறை அமைச்சர்களையே எல்லாம் கரை வேட்டி கட்டின அமைச்சர் தான் நான் பார்த்தேன். அவர் எங்களோட சேர்ந்து காவி கட்டி விட்டார். இது எனக்கு பெரிய வெற்றி. அவ்வளோதான். கரை வேட்டி கட்டியவரை காவி வேட்டி கட்ட வைத்தது முத்தமிழ் மகாநாடு. நல்லா செஞ்சிருக்காரு. எல்லாரையும் வரவழைச்சு சிறப்பு செஞ்சார். அதை விட இன்றைய தினம் இங்கே வந்தாருன்னா தருமையாதீனத்தில் தான் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடி. தருமையாதீன மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் தான் கலைஞருக்கு ஆசிரியர். அவர் வந்த உடனே அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாரு. அந்த டாக்டர் பட்டம் கொடுத்து வந்த உடனே நான் தருமையாதீனத்தில் இருந்தப்ப தண்டபாணி தேசிகர் சாமி, நான் அங்கே கட்டல சாமியாக இருந்தேன். எனக்கு அதை கா அங்கே லெக்கல கண்பாடு உடனே அந்த இதை எடுத்து சாமி எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாரு. அந்த சன்னியானத்தை ஆசீர்வாதம் கவர்ந்து. ஆக ஒரு ஆதீனம் ஒரு பே ஒரு மகாவித்வான் அவர் தண்டபாணி தேசிகரை உருவாக்கிச்சு. அவருடைய அவர் தான் கலைஞரை உண்டாக்கிக்காருன்னு அப்பேற்பட்ட சிறந்த ஆதீனம். இங்கே பல்லக்கை பற்றி கூட சொன்னாங்க. எங்கள் சன்னிதானம் நடக்கவும் செய்வார். பல்லக்கு ஒரு பொருட்டல்ல அவருக்கு. ஒரு சம்பிரதாயங்களை தான் பல்லக்கில் ஏறுறாங்க. அதை நடக்கவும் செய்வார், பல்லக்கில் ஏறவும் செய்வார். அதையும் அதை நம்முடைய அமைச்சர் புரிந்து கொள்வார்கள். இந்த கோயிலுக்கு கூட எனக்கு பேச வாய்ப்பு இல்லை. இந்த கோயில் கூட நிறைய குத்தகைதாரர்கள் இருக்கிறாங்க. கொடுத்து கொடுக்க நான் நேற்றே சொன்னேன், குத்தகைன்னு கேட்டால் குத்தகை தான் வரும். அது கோயில் குத்தகையை. ஆக நம்முடைய அமைச்சர் என்ன குத்தகை தராத ஒரு சொடக்கு என்ன அவர் என்ன செய்யணும்? சாட்டையை எடுக்கணும். சாட்டையை வீசி குத்தகைதாரர்களை ஒரே அமுக்க அமுக்கி குத்தகை குத்தகை மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கும்பாபிஷேகம் செய்யலாம். தனிப்பட்ட முறையில் அவர் செய்தாலும் இந்த கோயிலுக்கு வழிபாடு நடக்கணும்ல, அதுக்கு என்ன செய்யணும்? குத்தகைதாரர்கிட்ட கே கேட்கணும். குத்தகைதாரர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர் பம்பரத்தை சாட்டை எடுக்கணும். அது என்ன சாட்டைன்னா சட்டம் என்ற சாட்டை எடுத்து ஒரு சுழற்சி சுழற்சி அந்த குத்தகை அதை செஞ்சாருன்னா நம்ம சேகர் பாபு ஆனவர் நம் பாபுவாக இருப்பாருன்னு சொல்லி முருகன் பா
ஆன்மீ ஆன்மீக பணிகள் தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கு?
ஆ அதெல்லாம் கேட்காதீங்க, இதோட விட்டுருங்க. என்னைய.